Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நாளிலே இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வார்த்தைகள் வெறுமையாக திரும்பி வருவதில்லை என்று பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் 6வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்கிறது. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அந்த காலத்தில் பாருங்க, இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக அநேகர் யுத்தம் செய்வதற்காக எழும்பி வருகிறார்கள். இங்கே பாருங்க, சீரியான் ராஜா கூட அப்படிதான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்புகிறான். அவன் சண்டை போட வேண்டும் என்று, எங்கெல்லாம் சண்டை போடும் என்று, எங்கெல்லாம் பாளையம் இறங்க வேண்டும் என்று ஒரு ஆலோசனை பண்ணுகிறான். இப்போ எங்கே சண்டை போட வேண்டும், எங்கே யுத்தம் செய்ய வேண்டும் என்று ஒரு பிளான் பண்ணுவாங்க. அந்த ஆலோசனை பண்ணுகிறார்கள். அது இந்த இஸ்ரவேல் ராஜாக்கு தெரிந்து விடுகிறது, ஆண்டவர் மூலமாக தெரிந்து விடுகிறது. அவன் போயிட்டு அந்த இடத்துல எங்கே பாளையம் இறங்க வேண்டும் என்று அவர்கள் ஆலோசனை பண்ணார்களோ அந்த இடத்துல இருந்து அவர்கள் வேறு இடத்துல போய்விடுவார்கள். இவனுக்கு மிகவும் கலக்கமாக இருக்கிறது. எப்படி இது நடக்கிறது, நம்மெல்லாம் ஒரு பிளான் பண்ணுறோம், எப்படி நடக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவனோட ஊழியக்காரன் ஒருத்தனை கூப்பிட்றான். நம்ம இடத்துல ஏதோ உளவாளி இருக்கிறார்கள், அவர்கள் யார் என்று நீ சொல்ல வேண்டும், அது உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், ஆண்டவரே அப்படி இல்லை, உளவாளி யாரும் இல்லை, அங்கே இஸ்ரவேல் தேசத்திலே எலீசானுடைய தீர்க்கதரிசி இருக்கிறார். உம்முடைய பள்ளி அறையிலே உம்முடைய பெட்ரூமில் நீ என்ன பேசுகிறோ அது எலிசாவுடைய தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்தி அது ராஜாவுக்கு சொல்லிவிடுவார் என்று சொல்லும்போது, அப்படின்னால் அந்த மனுஷன் எங்கே இருக்கிறான் பார், அவன் தோத்தால் இருக்கிறான், அப்படி என்றால் அவனை பிடித்து கொண்டு வருவதற்காக இவன் ஆட்களை அனுப்புகிறான். யுத்த இராணுவத்தையும் படை வீரர்களையும் ரதங்களையும் அனுப்பி எலிசா பிடித்து கொள்வதற்காக அந்த அனுப்பும் பொழுது அங்கே நடந்த காரியம்தான் இது. அவர்கள் அந்த ராத்திரி வேளையிலே அந்த பட்டணத்தை சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்ப விடிகாலத்திலே அந்த எலிசாவுடைய வேலைக்காரன் எழுந்து பார்க்கும்போது அவன் மிகவும் பயப்படுகிறான். அவனை சுற்றிலும் எல்லாரும் இருக்கிறார்கள், ரதங்களும் குதிரை வீரர்களும் இராணுவமே பலம் கொண்டு நிற்கிறார்கள். இவன் மிகவும் பயப்படுகிறான். எலிசா சொல்றான், ஆண்டவரே நாம் என்ன செய்வது, நம்மை வளைத்து கொண்டார்களே, இனி நம்ம எப்படி தப்பிப்பது? இன்றைக்கு கூட பாருங்க, நம்ம அப்படிதான் இருக்கிறோம். நம்மை சுற்றி யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி நெருக்கி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம செய்கிற வேலை செய்கிற இடத்துல, நம்முடைய ஊரில், நம்முடைய குடும்பத்தில், எல்லா இடத்துலையுமே நம்ம நெருக்கி கொண்டே இருக்கிறார்கள், நம்மளை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம எப்போது வீழ்ந்து போவோமோ என்று அநேகர் நம்மை சுற்றி நெருக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், என் நீதி வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று நம்முடைய ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எலிசா சொல்றான், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிற அதிகம் என்றான். அந்த வேலைக்காரன் தெரிய யோசித்திருப்பான், நம்ம இடத்துல யாருமே இல்லையே, இவர் யாரை சொல்கிறார் என்று சொல்றான். யாருமே இல்லையே, யார் சொல்றாரு யோசித்திருப்பான் இல்லையா?
எலிசா சொல்றாரு, அவர்களோடு இருக்க பார்க்கல, நம்மோடு இருக்கிற அதிகம். இவன் எங்கே அங்கே பார்க்கிற அந்த யுத்த வீரர்களையும் இராணுவத்தையும் அந்த ரதங்களையும் அவ்வளோ பேர் இருக்கிறார்கள். அதற்கு அதிகமாக இங்கே யார் இருக்கிறார்கள்? நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருந்தால் ஒரு படைபலமே நம்மோடு இருக்கும் என்று அவனுக்கு அப்போ தெரியவில்லை. அவன் சொல்றான் பாருங்க, இவனுடைய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே, இவனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லும்பொழுது அவன் கண்களை ஆண்டவர் திறந்தார். எலிசா விண்ணப்பம் பண்ணுகிறான், ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். அப்பொழுது பாருங்க, எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான ரதங்களும் அக்னிமயமான குதிரை வீரர்களும் அக்னிமயமான இராணுவம் பலமாக இருக்கிறது. கண்களை மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கூட நம்முடைய கண்களை மறைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சுற்றி யாரும் இல்லை என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நம்மை நெருக்குகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் நான் இதிலே பயப்பட மாட்டேன், நான் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று நாம் சொல்ல வேண்டும். என் பொல்லாதவர்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என்னை நெருக்குகையில் அவர்கள் இடறி விழுந்தார்கள். நம்ம மாம்சத்தை பட்சிக்கும்படி அவர்கள் நம்மை நெருக்குகிறார்கள், அவர்களை இடறி விழுவார்கள். எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் அந்த நெருப்பில் போடும்போது அவர் எப்படி விழுந்தார்களோ அதுபோல நம்மை நெருக்குகையில் அவர்களை இடறி விழுவார்கள். யாருமே இல்லை நம்மோட நினைக்காதீர்கள். இந்த தனிமையாக இருக்கு நினைக்காதீர்கள். இந்த குடும்பத்தில் யாருமே இல்லை நினைக்காதீர்கள். ஒதுக்கப்பட்டிருக்கிறோம், யாரும் நம்மளை சேர்க்கவில்லை என்று நினைக்காதீர்கள். நம்மை இடத்தில் இருப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மை பாதுகாக்க வல்லமையாக இருக்கிறார். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 16 பேரும் அது உன்னை அணுகாது என்று பார்க்கிறோம். ஆண்டவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்முடைய பாதம் கல்லிடாதபடிக்கு நம்மளை காத்துக்கொள்கிற தேவனாக இருக்கிறார். அப்படிதான் பாருங்க, இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பின அந்த சீரியா ராஜாவின் அந்த படை எல்லாத்தையும் முறியடித்தார். இங்க பாருங்க, அக்கினி மயமான ரதங்கள், குதிரை வீரர்கள். நம்முடைய கண்கள் இப்படிதான் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நோக்கி என்ன பண்ணுங்க, ஆண்டவரே யாருமே என்னிடத்தில் இல்லை என்று. அப்போ நம்முடைய கண்களை கர்த்தர் நிச்சயம் திறப்பார். அப்போ பாருங்க, சுற்றிலும் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த வேலைக்காரன் பயப்பட்டான். அந்த பயமெல்லாம் போயிட்டு, பயப்படாதே, அவர்களோடு பார்க்கல, நம்மோடு இருப்பது அதிகம். நமக்கு எதிரே இருப்பவர்கள் அநேகராக இருக்கலாம், 1000 பேர், லட்சம் பேர், எத்தனை பேர் வேணா இருக்கலாம். நாம் தனிமையாக இருக்கலாம், நம்ம சில பேராக இருக்கலாம். ஆனால் நம்மோடு இருக்கிற நம்முடைய தேவன் மிகப்பெரியவராக இருக்கிறார். நான் தேவன், என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நமக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் கூட கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாக்க வல்லமையாக இருக்கிறார். அப்ப பாருங்க, அந்த இடத்திலே அவருடைய கண்கள் மயக்கம் வரும்படியாக எலிசா செய்தார். இப்பெல்லாம் அந்த புகை குண்டு, ஒரு கலவரம் ஏற்பட்டால் புகை குண்டு வீசி அந்த கண்களை மயக்கமே வரும்.
கண் எரிச்சல் வரும். அப்போ எதுவுமே இல்லை. ஆனாலும் பாருங்க, எலிசா விண்ணப்பம் பண்ணி அவள் கண்களுக்கு மயக்கம் உண்டாகும்படி செய்தான். செய்து இந்த வழியில வாங்க என்று சொல்லி அவனை சமாரியாவில் அழைத்து கொண்டு போகிறான். சமாரிய இடத்துக்கு அழைத்து கொண்டு போயிட்டு அங்கே அவர்களை அனுப்பிவிடுவதாக பார்க்கிறோம். அவங்க நல்லா சாப்பாடெல்லாம் கொடுத்து அவனை அனுப்பிவிடுகிறான். அவனை கொல்லவில்லை. ஏன் தெரியுமா? இவர்கள் இங்கே நம்மளை மாட்டுக்கொண்டார்கள், ஆனாலும் இவன் கொல்லக்கூடாது என்று அவளை அனுப்பிவிடுவதாக பார்க்கிறோம். இப்படிதான் இன்றைக்கும் கூட பாருங்க, நம்மை சுற்றிலும் நெருக்குகிறவர்கள் யாரை வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், உற்றவர்கள் தான் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், பணத்திலே பதவியிலே பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நம்மத்திலே ஒன்றும் இல்லை என்று நினைக்காதீர்கள். நிச்சயமாக கர்த்தர் நம்மோட இருந்து அவர்களிடத்தில் இருக்கிற பார்க்க நம்மோடு இல்லை அதிகம் என்று சொல்லும்படியான ஒரு விசுவாச கர்த்தர் நிச்சயம் நமக்கு கொடுப்பார். எலிசா அப்படிதான் சொன்னார், பயப்படாதே, நான் உடனே இருக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எலிசாவுடைய வாக்கு தத்துவம், எலிசாவுடைய வார்த்தை எப்படி இருக்கிறதோ அதே போல கர்த்தர் நமக்கு பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சதா காலம் எப்போதும் கர்த்தர் நம்மோடு இருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அதனால நிச்சயம் இன்றைக்கும் கூட பாருங்க, மற்றவர்கள் பார்க்கிலும் கர்த்தர் நம்மோடு நிறைய, நம்மோடு அதிகமாக எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார். சில நேரம் நம்முடைய கண்கள், மனக்கண்கள் நம்முடைய மறைக்கப்பட்டிருக்கும். அது தெளிந்த கண்கள் திறந்து பார்க்கும்போது தான் தெரியும் அங்கே அநேகர் நம்மோடு இருப்பார்கள் என்று. அப்படி விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கும்படியாக நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக இந்த வார்த்தையில ஆசீர்வதிப்பார்கள். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, பயப்படாதே, அவர்களோடு பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம் என்றான் என்று பார்க்கும் தகப்பன். இன்றைக்கு எங்களை நெருக்குகிற எத்தனை பேர் இருந்தாலும் சரி தகப்பன், எத்தனை பேர் எங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி தகப்பன், நாங்கள் அதிலே பயப்படாதபடி உறுதியாக இருக்கும்படியான ஒரு விசுவாசத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ பேராய் தொட்டு ஆசீர்வதியும் தகப்பன். அக்னி மயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் எப்படி இருந்தார்களோ அப்படி எங்களை சுற்றிலும் இருக்கிற கிருபைக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதியும் கர்த்தர் நிச்சயமாக அவர்களோடு பார்க்கிலும் உங்களோடு போல அதிகமாக இருக்கும்படியாக நிச்சயம் செய்வாராக. ஆமென்.